ஏ பாவி மக்கா, ஒரு முழு ஆட்டை தின்ன மாதிரி இவ்வளவு பெரிய ஏப்பத்தை விடுற? எம்மா, அது ஆட்டை தின்ன ஏப்பம் கிடையாது, ஒரு டப்பா மிச்சரையும் தட்டுன ஏப்பம்.
எம்மா எம்மா இல்ல.
புப்பு புப்பு வா, வாயில இருந்து முதல்ல கையை அடிக்க நீ முதல்ல. பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் இல்ல நான் இல்லன்ட்டு கிடக்க நீ.
எம்மா அது வந்து
ஒண்ணும் பேசாத நீ, வாயை மூடி ராம் சொல்லிட்டேன்.
எம்மா இல்லம்மா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா.
ஒண்ணும் கேட்காண்டாம், நீ ஒண்ணும் பேசவும் மாட்டான். வைத்தாளி, வைக்கிற பொருள் எல்லாம் எடுத்து எடுத்து தின்று.
எக்கி நீ உன் வேலையை பார்த்துட்டு போக்கி, நான் அம்மாட்டில பேசிட்டு இருக்கேன். எம்மா
சொல்லாம கொள்ளாம திருடி தின்னது மட்டும் இல்லாம நீ அவகிட்டயே சண்டைக்கு போற. சப்பாடா, என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிட்டு. சூர்யா, அடி சூப்பரா இருந்துச்சா?
எம்மா எதுக்கும்மா இப்படி கையில அடிக்கிறீங்க?
மறுபடி உன்னை அடிக்காம கொஞ்சம் சொல்றியாக்கும். நீ தின்னது நூறு கிராம் இருநூறு கிராம் மிச்சரா? ஒரு கிலோ மிச்சரு. எத்தனை கிலோ? ஒரு கிலோ. ஒரு கிலோ மிச்சரை ஒத்தாள் உட்கார்ந்து இருக்க.
இவ ஒருத்தி ஏத்தி ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கா இன்னும் அம்மாட்ட என்னை அடி வாங்க வைக்கிறதுக்கு.
நீ என்னைய பார்த்து பதில் சொல்லிக்கி.
ஐயோ திரும்புற பக்கம்லாம் கண்ணி வெடியா இருக்கே, இப்ப நான் என்னதான் செய்ய? எம்மா எம்மா தயவு செஞ்சு கோவப்பட்டு அடிக்காதியம்மா.
மூக்குலயே ஒரே குத்த குத்திடுவேன். முடி முடி அடிக்காம வச்சு கொஞ்சமா செய்யணும். எம்மா குத்துங்களேன், மூக்குலயே குத்துறேன்னு சொல்லிட்டு குத்தாம அப்படியே நிக்கீங்க. நீ வாயை மூடி அழாயி, உனக்கு சேர்த்து இப்ப அடி உள்ள போதாம் சொல்லிட்டேன். எதுக்கு நான் என்ன செஞ்சேன் என்ன அடிக்க வரீங்க? மிச்சர களவாடி தின்னது அவ, அடிக்கிறது என்னையாக்கும்.
எம்மா சத்தியமா நான் அவ்வளோ மிச்சரையும் திங்கணும்னு நான் திங்கலம்மா. நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிதாம்மா அவ்வளோத்தையும் தின்னுட்டேன். எப்படி தின்னுன்னு எனக்கே தெரியலம்மா.
எப்படி தின்னுன்னு தெரியலையா? நீ திங்காம உன் வயித்துக்குள்ள இருந்து பேயா தின்னுச்சு. அப்படி கேளுங்கம்மா, என்னன்னு தின்னுன்னு தெரியலையா? தோட்டி.
நீ வாயை மூடிக்கி, நீ பேசாத சரியா? நீ என்னமோ எதுவுமே எடுத்து திங்காத மாதிரி என் மேலேயே பழி போட்டுட்டு இருக்கே. மூஞ்சி முறையும் பாரு, தோட்டியா தோட்டி.
நீ தாக்கி தோட்டி, நீ தாக்கி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து தின்னுகிட்டு இருக்க. வீட்டுல ஒரு பொருள் வைக்கிற கிடையாது. ஏதாவது ஒண்ணு வாங்கி வச்சா அவ்வளத்தையும் திருடி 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 திங்கிறது. வைத்தாளி.
அலாயி என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாளாயி.
ஐயா என்ன செய்வ? ஐயா என்ன செய்வ? திருடி தின்ன உனக்கே எவ்வளவு திமிரு இருக்கும்போது ஒண்ணு திங்காத எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். எம்மா, எம்மா, முடி, முடி, எம்மா, முடி பிடிச்சு இழுக்கறாம்மா. அண்ணா, ரெண்டு குஸ்தி போட தொடங்கியாச்சு.
எம்மா
எக்கி, ரெண்டு பேரும் ஓடுங்க. எக்கி, யோத்தே, யோத்தே, ரெண்டு ஓட கடந்து எனக்கு பெரிய வதைப்பா இருக்கு ஆண்டவரே.
எம்மா எம்மா தள்ளி விட்டுட்டாம்மா.
யாருக்கிட்ட? இந்த அலாய் கிட்டயும் வேலையை காட்டுறியா? முடியவா பிடிச்சி இழுக்கிற? எக்கினி எந்தி செய்யறது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவ முடிய பிடிச்சி இழுத்தா மடியோ அடிக்காண்டாலாக்கும். எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு எதுக்கு நீ அவகிட்ட சண்டைக்கு போற? மடிவ அடிக்கதான் செய்வா. தப்பு பண்ணிட்டு தப்பே பண்ணாத மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நில்லு நல்லா. வயித்தாளி, வயிறு திறந்து போட்டாலே இது உனக்கு. ஒருத்தருக்கும் கொடுக்காம ஒத்தையில வச்சு திங்கிறதுக்கு.
எக்கி அலாயி வாயை மூடிட்டு பேரு சொல்லிட்டேன். ஆ
வாங்கின அடிகாரத்துல மறுபடியும் எதுக்கு கையை நீட்டக்கி? ஆ, மறுபடியும் முடிய பிடிச்சு வா போ, ரெண்டு பேரும் குஸ்தி போட்டு அலைஞல்வே. இக்கினியே தொடு பாப்போம், தொடு பாப்பங்கி, கைய முறிச்சிருவேன். ரெண்டு பேரும் இப்ப வாய மூடையில ரெண்டு பேருக்கும் காலையும் கையும் நான் முறிச்சு போட்டுருவேன். போங்க ரெண்டு பேரும்.
ஆ
ஆ என்ன போ, ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் போயிருங்க ஆம் சொல்லிட்டேன். மனுஷனை போட்டு வானால வாங்கிட்டு கிடக்குதுவோம்மா. தப்பே செஞ்சுட்டு இவ போகாம இங்க நிப்பாளா, நான் மட்டும் போகணுமாக்கும்?
நான் எதுக்கு போகணும்? உனக்கு மட்டும் இதுல நிக்க உரிமை இருக்கா? எனக்கு இருக்கி. உன் வேலையை பாருக்கி.
எல்லாரும் போனதுக்கு பிறகு கிச்சனுக்குள்ள போய் எதனா இருந்துச்சுன்னா களவெடுத்து தின்னு.
இவன் வாயை மூடிக்கி.
ரெண்டு பேரும் வாய மூடையில போ, சட்டப்ப எடுத்து வாயிலேயே சூடு வச்சிரும் ரெண்டு பேருக்கும். ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் இடத்த விட்டு போங்கக்கி. உயிரை போட்டு எடுக்குதுவோம்மா.
சட்டாப்பையா
சட்டாப்பையாவா? வாயை திறக்காத, வாக்கில பள்ளி போயிராம.
போக்கி ஒன்றரை கண்ணி, நீ இங்க இருந்து அடி வாங்கு, நான் எதுக்கு அடி வாங்கணும்?
திமுற பாரு, வக்க பேர் சொல்லிட்டு ஓடுறதே. சரியான பயந்தாங்கோழி. அவ பயந்தாங்கோழி, இவ மூஞ்சலி. வந்த நசிக்கிறவன் அலாயி, ஒழுங்கு மரியாதை போயிரு. யாத்திங்க நின்னு தேவையில்லாம நமக்கு தான் அடி விழும். எஸ் ஆயிர வேண்டியதான். வானால போட்டு வதைக்கிறவளுக்குனே ரெண்டு எனக்கு வந்து சேர்ந்துருக்குவ. எப்பா எப்பா எப்பா, ஐயோ கடவுளே, இந்த ரெண்டு புள்ளையில வச்சுட்டு என்னால சமாளிக்க முடியல. எப்பா ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுக்கறா பாரு. அவ முடிய புடிச்சா இவ முடிய புடிக்கிறா. எப்பா ரெண்டோட கடந்து டெய்லியும் ஒரே போராட வேண்டியதா இருக்கு. சை. ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த எபிசோட் இதோட முடிஞ்சுது. இன்னும் நிறைய புது வீடியோஸ்கெல்லாம் வரப்போகுது. நீங்க எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, bye.
Thank you, bye.